உங்களை எத்தனை பேர் சம்பள கவர்ல சம்பளம் வாங்கியிருக்கீங்க? வாங்கியிருக்கீங்களா? நான் வாங்கியிருக்கேன். என்னோட ஃபர்ஸ்ட் சேலரி 2300. ஸோ அந்த சேலரியை நான் சம்பள கவரில் தான் வாங்கினேன். அப்போ அந்த டைமில் ஏதோ ஒரு பார்ட் டைம் ஒர்க் தான் பண்ணியிருந்தேன். ஸ்கூல் டைமில் ஒரு பார்ட் டைம் ஒர்க் பண்ணியிருந்தேன். ஸோ அப்போ 2300 சம்பள கவரில் கொடுத்தாங்க. ஸோ இன்னைக்கு எவ்வளோ தான் சேலரி வாங்கினாலும், பேங்க் அக்கௌண்ட்ல சேலரி வாங்கினாலும், அன்னைக்கு டேல சம்பள கவர்ல சம்பளம் வாங்கின ஒரு சந்தோஷம் இது வரைக்கும் எனக்கு கிடைச்சது இல்லை. சேலரி ரொம்ப கம்மி தான் அப்போ. ஆனா அந்த சம்பள கவரை கரெக்டா 8ஆம் தேதி 9ஆம் தேதியோ டான்னு கையில வாங்கும்போது ஒரு ஹாப்பினஸ் இருக்கும் பாருங்க. பா, அந்த ஹாப்பினஸ் இப்போ வரைக்கும் எனக்கு கிடைக்கல. அப்படி வாங்குற சம்பள கவரை எடுத்துட்டு வந்து வீட்டுல கொடுத்தா அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, சாமி கிட்ட வச்சு அது பூஜை பண்ணுவாங்க. பூஜை பண்ணி கொஞ்ச நேரம் சாமி கிட்டே இருக்கட்டும்டா, பூஜை அறையிலே இருக்கட்டும்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசை அங்கேயே வச்சிருவாங்க, சம்பள கவரோட வச்சிருவாங்க. ஸோ கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சம்பள கவர்ல இருந்து அந்த நிறைய நோட் இருக்கும். ஸோ 500 ரூபாய் அந்த நோட்லாம் இருக்கும். அதுல இருந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு சர்டன் அமௌண்ட் கொடுப்பாங்க. ஸோ நீ செலவு பண்ணிக்கோ.